எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் டைரக்டர் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் நான் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கும் அந்த டீமுக்கும் கோவை பிரதர்ஸ் அண்ட் குரூப்புக்கும் நன்றி ஆனால் என்ன கொஞ்சம் பேமெண்ட் டிலேயாக வரும் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட கவுண்டமணி சார் நடிச்சிருக்காரு எங்கள் அப்பா ஆனந்த் பாபு அவரோட கவுண்டமணி சார் பண்ணியிருக்காரு நான் அவர் கூட நடிக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு ஒரு பாக்கியம்னு சொல்லலாம் அண்ட் மூணு இந்த ஜென்ரேஷனாக பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இட் வாஸ் சச் ஃபன் அண்ட் என்ன கூட நடிச்ச இந்த டீமுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி ரொம்ப ஃபன்னாக போச்சு ஷூட்டிங் அண்ட் இட் வாஸ் சச் அ குட் எப்படி சொல்ல ஒரு ஒர்க் ஸ்பாட்னு இல்லாமல் ஒரு ஃபன் ஸ்பாட்டாக இருந்தது நம்மளுக்கு அண்ட் தேங்க் யூ டு ஆல் த லெஜெண்ட்ஸ் சிட்டிங் இயர் அண்ட் எல்லாருக்கும் என் அப்பா ஸ்தானம் தான் ஸோ தேங்க் யூ ஆல் ஃபார் கம்மிங் அண்ட் தேங்க் யூ ஃபார் பிளெஸ்ஸிங் திஸ் அண்ட் தேங்க்யூ மக்கள் காட் ப்ளெஸ் திஸ் ஹோல் டீம் அண்ட் ப்ராஜெக்ட் தேங்க்யூ ஆல் ஃபர் எவ்ரி திங் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்துக்கு இங்கே வந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள அனைவருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொள்கிறேன் சின்ன வயசில் வந்து கவுண்டமணி சாரோட நிறைய காமெடிஸை பார்த்து ரசிச்சிருக்கோம் நான் இவ்வளோ பெருசாக வளர்ந்து நான் அவர் கூட நடிப்பேன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இயக்குனர் ராஜகோபால் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் படம் ரொம்ப நல்லபடியாக வந்திருக்கு கண்டிப்பாக எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க நாங்கள்லாம் வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள் எங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இது ஒரு பெரிய குரூ இங்கே கூடயும் சேர்ந்து நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஒவ்வொரு இருந்தும் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் அது எல்லா எல்லா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்